நல்லா இருக்கீங்களா? ஸோ லைவ் போட்டு 2 நாள் ஆயிடுச்சு. 2 நாள் கழிச்சு ஒரு லைவ், வாங்க பேசலாம். என்ன ஊட்டி விட்டுருவியா? நான் ஊட்டவா? அனிஷ் வா, ஊட்டுறேன்.
தண்ணி தராங்க.
ஹைக்கி கோஷு. அனிஷ் பாப்பா என்ன?
சிக்கன்.
ஆமா, இந்த இது. நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிடலாமா?
ம்.
சிக்கன்.
சரி. இப்படி வா, இப்படி வந்துரு.
கையெல்லாம்
சாயம் இப்படி வந்துரு. இப்போ சாப்பாடு ஊட்டிட்டோம்னா அனீஷ் பாபு பார்த்தீங்கன்னா அப்படியே தூங்கிரும். அதனால சீக்கிரமா ஊட்டிடுறாங்க. அந்த இது பா, நான் உனக்கு இந்த இது கொடுத்துறேன்.
என்னதுமா?
சரி, இல்லை இது குடி, இதுல தானே உட்கார்ற, நீ வாப்பா. ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. ஹாய், வாங்க, சாப்பிட்டீங்களா? படிப்பா. கோ उसमें देखो மணி அண்ணா வாங்க.
ஏய், இவ்வளோ வந்துட்டாங்க. இவ்வளோ.
எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா?
பேடு.
அழகா இருக்குச்சாங்க.
இதுல நான் படிக்கணும் போல.
அவன் சாப்பிட்றான், இரு, படிக்கிறான்ல.
சீப்பே.
ஆ ஆ அதே.
அம்மா, இவனா ஒரு அண்ணன்.
அம்மா, அன்னைக்கு வந்து அல்ஃபத்துக்கா பேர் எனக்கு ஒழுங்கா வரல. அன்னைக்கு அப்பா யாருமே இல்லை, இறந்துட்டாங்க, துபாயில வேலை செய்யறேன்னு சொல்லம்மா. எனக்கு தெரியாதுல்லம்மா. அண்ணா.
ஐடியில போய் பார்த்தோம்ப்பா, இன்ஸ்டா ஐடியில நீங்க அனுப்பிச்சே இல்லை தம்பி. நாங்க போய் எவ்வளவு நேரம் தெரியுமா செக் பண்ணிட்டு இருந்தோம், நீங்க அனுப்பவே இல்லை. சரி, தம்பி வந்து தப்பா இதுல வந்து போட்டாரா என்னன்னு தெரியல. எங்க ஐடி வந்துதா உங்களுக்கு?
அம்மா.
டேய், அந்த சவுண்டு கம்மியா வைடா.
அம்மா,
இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்ப்பா. நல்லா இருக்கீங்களா?